எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட கரெக்டாக 72 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னைபற்றியோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. ஸோ நம்ம indonesia புரட்டி போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா sumithra Nagar பூரா வந்து இந்த floods-இல் வந்து சிக்கியது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக 300 டெத், தென் வந்து பார்த்திங்கன்னா 280 மெம்பர்ஸ் மாயமாயிருக்காங்க, மிஸ்ஸிங் கேஸ். தென் 80 மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ சேதம் அதிகமாக இருக்குது, நிலச்சரிவு, லேண்ட் சரிவு. பார்த்துக்குங்க, இயற்கை வந்து நம்மளை வந்து புரட்டி போட்டுச்சு. indonesia வாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், ஸோ இந்த டிட்வா புயலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, மனித நேயம்ன்றது ரொம்ப முக்கியம், அவசியம். இதை மனதில் கொண்டு எல்லாரும் ஒரு நாள் மண்ணுக்குள்ளே போக போகிறோம். இருக்கிற வரைக்கும் நாம் மற்றவங்களுக்கு உதவியாக இருந்துக்கிட்டு யார் வயிற்றுலையும் அடிக்காமல், கொல்லாமல், பொறாமப்படாமல், திருடாமல், ஏமாற்றாமல் இந்த மாதிரி நம்ம நேர்மையாக வாழ்ந்துட்டு போகணுங்க. எல்லாருமே ஒரு நாள் மண்ணுக்குள்ளே தான் போக போகிறோம். எதையும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. எவ்வளோ காஸ்ட்லி காராக இருக்கட்டும், ஸோ லேண்டாக இருக்கட்டும், ஹவுஸாக இருக்கட்டும், what ever it is, நாம் இருக்கணும்னு அந்த கடவுள் தீர்மானித்து, இறைவன் அந்த இயற்கையும் தீர்மானிச்சதுனா தான் இருக்க முடியும். இது மிகப்பெரிய ஒரு இழப்பு. இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு உங்களுடைய நேர் வழி நேர்பாதையில் போயிட்டே இருங்க. உங்கள் சுகன்யா. யாரையும் ஏமாற்றாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், அன்பாக இருங்க. ஆபத்து விளைவிக்கிற மாதிரி எதுலையும் ஈடுபடாதீங்க. உங்கள் சுகன்யா.